எலெக்ஷன் என்கின்ற திரைப்படத்தையும் சேத்துமான் என்கின்ற திரைப்படத்தையும் இயக்கிய இயக்குனர் ஐயா அழகிய பெரியவனின் படைப்பு களமாக இருக்கிற வேலூர், குடியாத்தம் போன்ற வடார்காடு மாவட்டங்களை உள்ளடக்கிய அந்த இடங்களை தன்னுடைய திரைப்படத்தின் படைப்பு களமாக கொண்டிருக்கிற ஐயா இயக்குனர் திரு தமிழ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்பு பாராட்டி அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சாரை வந்து நான் எலெக்ஷன் படத்தில் டைலாக் எழுத கூப்பிடும்போது தான் எனக்கு பழக்கமானார். ஒரு 4 வருஷமாக பழக்கம் இருக்குது. அவரை என்றைக்கு நான் வந்து செல்ஃபோனில் தொடர்பு கொண்டு பேசுகிறேனோ, நேரில் பார்த்தனோ, அப்படி தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கார். அவரோட எளிமையான ஒரு அணுகுமுறை தான் அவரோட எழுத்துலையும் இருக்குது. ஆனால் அவர் வலிமையானவர். அப்படி தான் அவரோட சிறுகதைகளையும் இருக்குது. ஒரு 3 வீக்ஸ் முன்னாடி சாரை பார்க்குறதுக்கு போயிருந்தேன். போகும்போது இந்த மாதிரி படிகப்பாடல் வந்து நூல் வெளியீட்டு விழா இருக்குது, நீங்கள் வாங்க தமிழ் அப்படின்னாரு. கண்டிப்பாக வரேன் சார்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் படிங்க, படிச்சுட்டு கருத்துக்கள் சொல்லுங்கள் அப்படின்னாரு. கருத்து சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை சார், அதனால் படிச்சுட்டு என்னோடய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் நான் படிச்சுட்டு எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. என்னென்னா, நிறைய எல்லா விதமான கதைகளும் இந்த சிறுகதை தொகுப்பில் இருந்தது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து ஒரு தொகுப்பை முழுமையாக படித்தது வந்து படிகப்பாடல் அழகிய பெரியவன் சார் இதுதான். எனக்கு இந்த சிறுகதை தொகுப்பில் மறைவானதன்று அப்படின்னு ஒரு சிறுகதை இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஒரு பாட்டிக்கும் ஒரு பேரனுக்குமான ஒரு ஒரு அன்பை வந்து வெளிப்பட்டிருக்கு. ஒரு இறப்பு வந்து ஒரு மனிதனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவனை வந்து ஒரு அன்புள்ள ஒரு இறப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவனை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது இந்த கடைசி வரி வந்து அவர் எழுதியிருப்பார். அருமையாக எழுதியிருப்பார். ஒரு பாட்டிக்கும் பேரனுக்கும் உள்ள ஒரு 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 அன்பை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். அந்த பாட்டி என் கண்ணுலேயே இருக்காங்க, முன்னாடியே இருக்காங்க. ஏன்னா என்னோடய பாட்டி அந்த மாதிரி இல்லை, அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்க. அது ரொம்ப எனக்கு இப்போ வரைக்கும், இன்றைக்கி காலையில் கூட மறுபடியும் படித்தேன். எப்போ படித்தாலும் அது ஒரே மாதிரியான உணர்வு தான் தருது. இந்த மறைவானதன்று அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் காலநகைன்னு ஒரு சிறுகதை இருக்குது. அது வந்து ஒரு ஜோசியக்காரரை பற்றி எழுதியிருக்காரு. அவரோட பேரே குறிப்பில்லை. நான் யோசித்தேன், என்னடா அது காலநகைன்னு பேர் வச்சிருக்காரு, ஆனால் பேர் எதுவுமே குறிப்பில்லை. காலநகையில் கேரக்டர் நேமே இருக்காது. மறைவானதன்றிலேயே பார்த்தீங்கன்னா அத்தனை கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அந்த பாட்டிக்கு வந்து 7 பெண்கள் ஆண்கள் இருப்பாங்க, பிறந்திருக்காங்க. அவங்க பேர்லாம் யாருமே சொல்லல.
பேரன் பேர், பாட்டி பேர், அப்புறம் டில்லின்னு ஒரு பெண்ணோட பேர். இந்த 3 பேர் தான் சொல்லியிருக்காரு. காலநகையில் வந்து நேமே சொல்லலை. நான் என்னடா என்னடா அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன். இப்போ என்ன அப்படிங்கும்போது நான் என்னோடய பர்ஸ்பெக்டிவில் நான் பார்க்கும்போது ஒரு ஜோசியக்காரரை பார்த்தா எனக்கு நிச்சயம் இந்த சிறுகதை தான் எனக்கு ஞாபகம் வரும். ஒரு ஒரு அப்படியான ஒரு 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 சிறுகதை தான் அது. ஒரு சிறுகதை எல்லாருக்கும் ஒரு காலத்தையும் ஒரு ஒரு இதையும் சொல்லக்கூடியவர். அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அது ரொம்ப என்னைய பாதிச்சது. அப்புறம் சர்ப்ரைசிங்காக இருந்தது வந்து செவல்லி பூத்த மலை தான் எனக்கு இருந்தது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் இதில் அவர் சொல்லியிருக்காரு. இன்வெஸ்டிகேஷன் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு, ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்காரு. நான் படிச்சுட்டு பயங்கர எக்ஸைட்டிங்காக அவர்கிட்ட பேசுகிறது வந்து செவ்வல்லி பூத்த மலை தான் சார். உங்ககிட்ட இருந்து இப்படி ஒரு ராஜேஷ்குமார் அந்த மாதிரியான ஒரு சிறுகதை வரும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னா. அப்போ தான் அவர் சொன்னார், நான் சின்ன வயசுலேருந்து நான் அது படிச்சிருக்கேன். ஸோ அது படித்த வரதுனால நான் வந்து என்னோடய இதில் அப்படி எழுதணும்னு நினச்சேன் தமிழ் அப்படின்னாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது. அதில் பொலிட்டிக்கலாகவும் உள்ளுக்குள்ளே இருக்கும். அது எப்பயும் பொலிட்டிக்கலாக இங்கே 2-3 சிறுகதைகள் இதில் இருக்கும். அதுவும் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார். அப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு இன்னைக்கு காலத்தின் கட்டாயத்துக்கு வந்து ரொம்ப அவசியமான ஒரு சிறுகதையாக 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் ஒரு தமிழாசிரியர்னு எனக்கு என்னோட அறிவுக்கு ஏற்றபடி சொல்கிறேன். ஏன்னா அது ப்ரீச்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்க படித்தாங்கன்னா என்னடா அது ஓவராக இருக்குது, அம்பேத்கரை பற்றி எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் அந்த மாதிரி தான் சொல்லணும். அம்பேத்கரோட தேவை வந்து இன்றைக்கி எவ்வளவு தேவை அப்படிங்கிறதும், அம்பேத்கரை எப்படி புரிஞ்சு வச்சுருக்கோம், அம்பேத்கருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய லைஃப்பை எப்படி நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோங்கிறத வந்து ஒரு தமிழாசிரியர் வழியாக அவர் சொல்கிறாரு. அவரே ஆசிரியருங்கிறதுனால அதை வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு. அது படிக்கிற எல்லாருக்குமே ஒரு கேள்வியை வந்து அது வந்து எழுப்புது. ரொம்ப அருமையான ஒரு காலத்தின் தேவைக்கான ஒரு சிறுகதையாக 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் தமிழாசிரியர் பார்க்குறேன். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரே ஒரு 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 கோரிக்கை மட்டும் நான் வந்து ஒன்று வைக்கிறேன். இதில் வந்து சிறுகதைகளை வந்து எழுதும்போது ஒரு படங்கள் எதுவும் இல்லாமல் இருக்குது. எனக்கு என்னென்னா இன்றைக்கி சிறுகதை எழுத்தாளர்களுக்கு வந்து கையில் பேனா மட்டும் இல்லை, தோலில் வந்து ஃபோட்டோகிராஃபும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சார் வந்து போகிற இடத்துல ஒரு இயற்கை காட்சியை பார்க்குறாரு, இல்லை அந்த ஒரு வேலூர் மாவட்டத்துக்கு ஆம்பூரோட, குறிப்பாக ஆம்பூரோட ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லேண்ட்ஸ்கேப்பை வந்து நீங்கள் எடுக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு அழகு பெரியவன் சாரோட கதைகளை எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதை வந்து நம்ம பார்க்க முடியும். வேறு எந்த எழுத்தாளர்கள் எழுதியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இவர் தான். அப்போ அந்த பகுதியை வந்து இவர் எழுதியிருக்காரு. பட் அந்த இன்னைக்கு ஆம்பூர் நான் பார்த்த ஆம்பூரே இல்லை. நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன். இப்போ போய் பார்த்தா அது டோட்டலாக வேறையாக இருக்குது. ஆனால் இவர் எழுதின சிறுகதையை வந்து அதுக்கு முந்தின காலகட்டம் இருக்கும்போது அது படங்கள் இருந்தால் நமக்கு இன்னமும் ஒரு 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 ஹிஸ்ட்ரியாகவும் மாறும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு இதுவாக ஒரு இதுவாக சொல்கிறேன் சார். ஒரு பேனா மட்டும் இல்லை, புகைப்படம் இருக்கக்கூடிய கருவியும் தோளில் தொங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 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 சித்திரங்கள் வரைவாங்க, ஒரு பெண்ணை ஆபாசமாக போட்டு எல்லாம் பண்ணுவாங்க, நிறையா சிறுகதைகள்லாம் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் சொல்லலை, அந்த சித்திரம் வரைய வேண்டாம். அந்த லேண்ட்ஸ்கேப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புகைப்படத்தை வந்து பண்ணும்போது அது ஒரு வரலாற்று இதாக எப்படி வந்து ஆம்பூர், பேரணாம்பட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மனிதர்களையும் அவர்களோட வாழ்க்கையும் அவர்களோட பேச்சு மொழியும் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஒரு வேறொரு மாவட்டத்தில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அழகிய பெரியவன் சாரோட கதைகளை படித்தாவே போதும். அவ்வளோ அருமையாக அந்த பேச்சு வழக்கையும் அந்த வட்டார வழக்கையும் அந்த மனிதர்களையும் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பார், லேண்ட்ஸ்கேப்பையும் எழுதியிருப்பார். நான் ஒரு சினிமா இயக்குனராக இருக்கனால அது புகைப்படமாக இருந்தால் இன்னமும் நல்லா இருக்குமே, ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்குமே அப்படிங்கிறது என்னோட ஒரு விஷயம். அப்புறம் எனக்கு இதில் வந்து காலநகையில் எப்படி ஒரு முரண் இருக்கோ அது மாதிரி தான் இது ஒரு முரணாக ஒன்று நான் பார்க்குறேன். சார் வந்து இசைப்புயல் இசை வடிவமாக இருக்கும் இசைஞானி அவர்களுக்கு சமர்ப்பணம்னு சொல்லியிருக்காரு. எனக்கு நான் தெரிஞ்சது வந்து இது வந்து அவரோட தாயாருக்கு தான் சமர்ப்பணம் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படிக்க பாடலில் வரக்கூடிய தாயார் வந்து அவரோட தாயாராக தான் நான் கற்பனையாக பார்க்குறேன். அந்த தாயாருக்கு தான் இந்த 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 புக்கு சமர்ப்பணம்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி.